பரமசிவன் சாரோட தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நிகழ்வு நடத்துவது எப்படி என்பதை எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் முதல் நிகழ்வு உலகத்தமிழ் சங்கத்தில் நடத்தும் பொழுது, இப்போ நான் சங்கரா கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்தேன். அப்போ சிறப்பு விருந்தினர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை முதல்ல எனக்கு கொடுத்தது ஐயா தான். அந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து அவரோட பயணிச்சுட்டு இருக்கோம். இதே நிகழ்வை சென்ற ஆண்டு கோவையில் என்னோட ஒருங்கிணைப்பில் நடத்தினோம். உண்மையாலுமே வந்து தமிழ்துறைக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னா 2 பேர்த்த வச்சு என்னால் வேலை வாங்க முடியாது நான் தொடர்ந்து. ஆனால் 8 பேர் ஒன்று சேர்ந்து இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா உண்மையாலுமே நீங்கள் ஒரு நல்ல ஒரு கைதட்டிடலாம், எல்லாருமே கைதட்டிடலாம் அவங்களுக்காகவே. இது தெரியும். பொதுவாகவே ஒரு நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப சிரமப்படுற விஷயத்தில் இப்படி ஒரு நிகழ்வை, அது இந்த சூழலில் அந்த புயலுக்கு அப்புறம் ஒரு புயல் நம்ம தொடர்ந்து பண்ணினோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு வரவேற்பு தந்த தமிழ்துறை தலைவர் கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் சந்திரிகா மேடம் அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே ஒரு தடவை இங்கே ஆன்லைன் கிளாஸில் நான் உங்களுக்கு கூட பேசியிருக்கேன். அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு வாழ்த்துறை வருகை அனிதா ராஜேந்திரன் மேடம் அவர்களுக்கும், ராஜாராம் சார் அவர்களுக்கும், முத்தமலரசி மேடம் அவர்களுக்கும், பரமசிவம் சார் அவர்களுக்கும், விஜய் சார் அவர்களுக்கும், மற்ற லக்குவன் சொக்கலிங்கம், பால் தினகரன் எல்லாத்துக்குமே முதல்ல நன்றியை சொல்லிட்டோம். பொதுவாக இலக்கியங்களை பொறுத்தளவு நம்ம பேசக்கூடிய விஷயங்களில் சித்தம்பல செய்தி என் சிந்தையில் நடைமாடி புவிக்கு முதலாய் பிறந்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிந்தது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்பத்தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கினுள் பிறந்து கம்பன் கைகளில் தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மழையாய் என்னுள் நீயாய் உன்னுள் நானாய் வீட்டிருக்கும் முத்தாக பிறந்து சத்தாக வளர்ந்திட்ட என் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இலக்கியங்களை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஆய்வுகளை நிறைய இணையதளங்களில் நீங்கள் தேடினா எந்த சொல்லை நீங்கள் அடித்தாலும் என்னுடைய நிறைய கட்டுரைகள் நிறைய பார்ப்போம். அதில் சமூகம் சார்ந்த விஷயங்கள், பெண்ணியம் சார்ந்த விஷயங்கள், பொதுவாகவே நம்ம இன்னைக்கு இருக்கிற சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லுவான். ஒரு ஆசிரியர் ஒரு வகுப்புக்குள்ள போகிறார். ஒரு 60 மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த வகுப்பறைக்குள் எல்லாத்துக்குமே எல்லா பேப்பர்லையும் ஒரு சின்ன புள்ளி ஒன்று வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் சர்க்குலேஷன் நடக்குது, எல்லாரும் கையில் வாங்கிடுறாங்க. வாங்கினோடனே அந்த மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, அவன் ஆல்ரெடி வந்து ஆன்சர் ஷீட்டு கையில் வச்சிருக்கான். ஆனால் ஆசிரியர் கொடுக்கப்பட்ட அந்த தாளும் ஒரு சின்ன புள்ளி மட்டும்தான் இருக்கு, மற்றபடி எதுவுமே அது கேள்வித்தாளில் எந்த இதுவுமே பிரிண்ட் ஆகல. அப்போ ஆசிரியர் சொல்கிறார், இதுதான் உங்களுக்கு வினாத்தாள், இதை மட்டும் பற்றி நீங்கள் எழுதுங்கள் என்று ஆசிரியர் அந்த வகுப்புல சொல்லிடுறார். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை கருத்துக்களை அந்த விடைத்தாளில் பதிவு செய்கிறாங்க. அதை அந்த ஆசிரியர் வாங்கி எல்லாத்தையும் படிக்கிறார். படிச்சுட்டு அவர் கருத்து சொல்றாரு, அந்த வெண்மை அவ்வளோ பெரிய பரப்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம் மனசு. ஆனா எல்லா மாணவர்களுமே அந்த சின்ன புள்ளியை மட்டும்தான் வச்சு எழுதியிருக்காங்க. அப்ப அந்த சின்ன புள்ளி அப்படிங்கிறது நம்ம தெரியாமலோ ஏதோ ஒரு காரணத்தினால் செய்யப்பட்ட ஒரு சின்ன தவறு. ஆனால் எல்லாருமே அந்த பரந்துபட்ட உலகத்துல பரந்துபட்ட தேசத்துல இருக்கிற அவ்வளோ நல்ல விஷயங்களை யாருமே நீங்க எழுதாமல் ஒரு சின்ன புள்ளியை மட்டுமே நீங்க கவனத்தில் எடுத்திருக்கீங்க என்றால் அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தவறுகள் மட்டும்தான் உங்க கூட இருக்கு அப்படிங்கிறத விளக்குவார். இது ஏன் நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம மாணவர்களுக்கு யதார்த்தமான சில விஷயங்களை வகுப்பறையில சொல்லணும். அதுதான் நீங்க நிறையா, நான் அந்த ஒரு 10-13 வருஷமா கல்லூரியில் இயங்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய மாணவர்கள்ட்ட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல யாருக்குமே உட்காந்து ஒரு நோட்ஸை கொடுத்தோம்னா எழுதுற மனப்பான்மை இல்லை. நான்லாம் மணிக்கணக்கில் விடிய விடியெல்லாம் நம்ம எழுதியிருக்கோம். யார் சொன்னாலும் ஃபஸ்ட்டு நம்ம எழுதுறோம். ஏன் எழுதுறோம் அப்படின்னா, ஒரு முறை எழுதுவது 10 முறை படிப்பதற்கு சமம். இதை எங்க ஆசிரியர் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள்ட்ட அதனுடைய காணாம போயிடுச்சு. இன்னொன்று, இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் வந்த சூழல்ல நிறைய பேர்த்துக்கிட்ட பெரிய விஷயம் என்னன்னா வாசிக்கிற இது போயிடுச்சு. நாங்களாம் ஆசிரியர் பாடம் நடத்துனதுக்கு அப்புறம் 10 திருக்குறள் நடத்தினாரு அப்படின்னா அந்த 10 திருக்குறள் நடத்திட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போடுறதுக்குள்ள அந்த 10 குறளை நான் மனப்பாடமா நான் சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு குறைஞ்ச ஒரு 5 குறள் மனப்பாடமா சொல்ல முடியும்னா இன்னைக்கு சுத்தமா கிடையாது. அப்படின்னு நான் வகுப்பறை +2 முடிச்சு வெளியே வரும்போது 896 திருக்குறள் எனக்கு பார்க்காம தெரியும். நிறையா நீங்க நிறைய இலக்கியங்கள்ல சார்ந்த விஷயங்களை பேசும்போது நிறையா படிக்கிற. பொதுவாகவே எங்க ஆசிரியர் சொல்லுவார், குழந்தைகளை படித்தவனிடம் ஒப்படைக்காதே, படிக்கிறவங்ககிட்ட ஒப்படை அப்படின்னா. ஏன் படிச்சவங்ககிட்ட ஒப்படைக்காதேன்னா பழைய கதை தான் பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த நவீனம் சார்ந்த சமூகம் சார்ந்து பேசணும் அப்படின்னா அது இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட், இன்னைக்கு அதுதான் விஷயங்கள் சொல்லுவோம். ஒரு காலத்துல வகுப்பறையில யாருமே செல்லை பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னோம். ஆனா 2 ஆண்டுகள் செல்லில் தான் வகுப்பறையே நடந்துட்டு இருக்கு. ஆனா அப்படி ஒரு சூழல் நம்மளுக்கு இந்த உலகம் கற்றுக்கிறதெல்லாம் பொதுவாக சொல்லுவாங்க, நாம் இல்லாமல் கூட இந்த இலக்கியம், இந்த இயற்கை இயற்கையாக வாழ்ந்துவிடும், ஆனால் இயற்கை இல்லாமல் நம்மளால வாழ முடியாது என்பதற்கு நம்ம கடந்து வந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆபிரகாம் லிங்கன், மிகப்பெரிய அமெரிக்கா ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆபிரகாம் லிங்கன் சமூக சார்ந்த விஷயங்களை பேசி அந்த அரங்கத்துக்குள்ள போறார். அப்போ அந்த அரங்கமே அதிர்ந்து ஆரவாரம் செய்து கைதட்டி இருக்குது. அந்த சூழல்ல உயர்ந்த ஜாதியில் இருந்த ஒருவர் எந்திரிச்சு உங்க அப்பா தைச்சு கொடுத்த செருப்பு இன்னும் பிய்யாமல் இருக்கிறது என்று அவர் உரக்க சொல்லுகிறார். அந்த அரங்கம் அதிர்ந்து போகிறது. அதற்கு ஆபிரகாம் லிங்கன் சொன்னார், எங்க அப்பா இறந்து 10 ஆண்டுகள் ஆகிறது, ஆனாலும் எங்க அப்பா தைச்சு கொடுத்த செருப்பு இன்னும் பிய்யாமல் இருக்கிறது என்றால் எங்க அப்பா எவ்வளவு நேர்மையானவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த செருப்பு பிஞ்சு போச்சுன்னா அதை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுங்க, எனக்கு அமெரிக்காவை ஆளவும் தெரியும், இந்த செருப்பு தைக்கவும் தெரியும் என்று ஆபிரகாம் லிங்கன் சொன்னதாக பதிவு உண்டு. நல்லா கைதட்டலாம். ரொம்ப அமைதியா இருக்கீங்கன்னா நீங்க கேட்கலன்னு நினைச்சிருப்போம். பொதுவாக நான் முதல்ல சொல்லும்போதே சொல்லுவேன், 10,000 ரூபாய் கொடுத்தா வெள்ளித்தட்டு தங்கத்தட்டு வாங்கலாம், 5,000 ரூபாய் கொடுத்தா வெள்ளித்தட்டு வாங்கலாம், கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாத உங்க கைதட்டுகள் தான் எங்களுக்கு உற்சாகத்தை தரும் பேச்சாளருக்கு எப்பவுமே. அதனால வந்து நீங்க நல்லா கைதட்டும் பொழுதுதான் நீங்க கேட்குறீங்க. ஏன்னா கூட்டம் குறைவு தான், ஒவ்வொருத்தரும் 100 பேருக்கு சமம் அப்படிதான் நான் நினைச்சிட்டு பேசுற பழக்கம் உண்டு. அது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை இன்னைக்கு குழந்தைகளோட இந்த கதை சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இன்னைக்கு காணாம போயிடுச்சு. நான் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாக, 5 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சிறுகதை, ஒரு கதை, நாட்டுப்புற கதைகளை தொகுத்த ஒரு 200 கதைகள். அது பொதுவாக அந்த பெரிய பாட்டிமார்கள் வயசானவங்ககிட்ட வந்து அவங்கள பேச வச்சு நம்ம ஊர்லன்னு ஒரு கதை சொல்லி கேட்டிருப்போம். அந்த கதையை அவங்க நடையிலேயே எழுதி தொடர்ந்து ஒரு 8 வாரம் தினமலர்ல அந்த ரிவ்யூ வந்துட்டு இருந்தது. அது புத்தகம் இன்னும் 2-3 எடிஷன் போயிருக்கு. அந்த கதை முழுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அதுல வந்து ஒரு மன்னன் வந்து வேட்டைக்காக காட்டுக்குள்ள போவார். காட்டுக்குள்ள போயிட்டு ரொம்ப தாகமா இருக்கும். உடனே என்ன பண்ணுவார், அந்த சுனையில அந்த தண்ணியை பார்த்துட்டு அந்த சுனையில கையை எடுத்து தண்ணி அள்ளலாமேன்னு போகும்போது தன்னோட முகம் வந்து அந்த தண்ணிக்குள்ள தெரியும். மன்னனுக்கு என்ன ஒரு ஆவல் அப்படின்னா, தன்னோட மனைவியோட முகத்தை இந்த மாதிரியான ஒரு தண்ணியில வரைஞ்சு அவளுக்கு வந்து பிறந்தநாள் பரிசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு ஆசை. அப்ப தன்னோட அரண்மனையில் இருக்கிற எல்லா ஓவியரையும் வர சொல்லி இதை வந்து இந்த ஓவியத்தை வரைஞ்சி மனைவி கொடுக்கலான்னு சொல்லி பேசும் பொழுது எல்லா ஓவியரும் மன்னனுக்கு ஏதோ லூஸ் ஆகிட்டான் போலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுல ஒரே ஒரு ஓவியன் மட்டும் வந்து இல்ல என்னால வரைய முடியும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வரும் பொழுது வீட்டுக்கு முன்னாடி மனைவி வந்து வாசல்ல கலர் கலரா கோலம் போட்டு இருப்பாங்க. கோலம் போட்டு இருப்பாங்க. உள்ள வருவான், தன்னோட பையன் வந்து ஒரு எண்ணெய் டம்ளர் யூஸ் பண்ண அந்த கிளாஸ்ல ஒரு பொருள் மிதக்கும். உடனே ஓவியன் என்ன பண்ணுவான்னா, ஒரு பெரிய பாத்திரத்துல எண்ணெயை நிரப்பி வச்சு அதுல கரித்தூளெல்லாம் போட்டு அதுல வந்து கலர் கலரா தன்னோட மனைவியோட முகத்தை வரைஞ்சி பரிசா கொடுப்பார். இது வந்து ஒரு நாட்டுப்புற கதையில நம்ம கத்துக்கிட்ட விஷயங்கள். இந்த மாதிரியான ஒரு கதைகளை குழந்தைகளிடம் சொல்லும் பொழுது ஒரு 2 நாள் 3 நாள் கேப் விட்டு அந்த கதையை திரும்பி கேட்கும்போது அந்த குழந்தை நம்மளுக்கு திருப்பி சொல்லும் என்பதை சொல்லி வைரமுத்தோட ஒரு கதையோட அம்மா பத்தின ஒரு கவிதை எல்லா மேடையிலும் சொல்ற மாதிரி, ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளை உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, ஒத்தவரி சொல்லலையே, உன் கீர்த்தி எழுதலையே, காற்றெல்லாம் மகம்பாட்டு காகிதத்தில் எழுதி வைத்து எழுதி என்ன லாபம் பண்ணி எழுதாம போனேனோ, பொன்னையா தேவன் பத்த பொன்னை குலமகளை என்னை புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளை, வைரமுத்து புறப்பான்னு வயிற்றில் சுமந்ததில்ல, வயிற்றில் சுமந்த ஒன்று வைரமுத்து ஆயிருச்சு, கண்ணுக்காது மூக்கோட கருப்பாய் ஒரு பிண்டம், இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப, கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியான வந்திருக்கும் தாசில்தார் இவன் நானோ, நெஞ்சு விட்டு வளர்த்த உன்னை நினைச்சா அழுக வரும், கொல கொலன்னு களிக்கிண்டி களிக்குள்ள குழிவெட்டி நல்லெண்ண கருப்பட்டி கலந்து தருவாயே, தொண்டையில் அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு, மண்டையில் இன்னும் மசமச நிக்குதம்மா, பேனா எடுத்தேன் பிரபஞ்ச பிச்சரிஞ்சேன், பாச வந்த வேலையிலே காசு பண்ண கூடலையே, காசு வந்த வேலையிலே பாசம் வந்து சேரலையே, கல்யாணம் செஞ்சினா கதியத்து நிக்கையில சென்னை வந்து அப்பன் சொத்தொழுதி பிறந்தா 5-6 மாசமாய் உன் ஆசை முகம் பார்க்காமல் பெத்த மனம் பித்தாச்சு, பிள்ளை மனம் கல்லாச்சு, கல்யாணம் செஞ்சினா கதியத்து நிக்கையில வைகையில நீர்முழுக வல்லூர் சேர்ந்தொழுக கைப்பிடியாய் கூட்டிருந்து கரை சேர்த்து விட்ட வேலை, எனக்கு எது ஆயிட்டா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கு எது ஆயிட்டா எனக்கு வேற தாய் உண்டா என்று சொல்லி அனைவரும் நல்ல நிகழ்வுகளை கொண்டு செல்வோம், நல்ல கருத்துக்களை விதைப்போம், நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.